2025, அதாவது திங்கக்கிழமை அன்னைக்கு பிருகு நந்தி நாடி ஜோதிட பயிற்சி வகுப்பு நம்ம ஆரம்பிக்க இருக்கோம். இதில் என்னென்ன இது படிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ரொம்ப முக்கியமானது, சும்மா நார்மலாக அடிப்படை வகுப்பு தெரிஞ்சிருக்கவங்க கூட இதில் வந்து பலன் சொல்லி ஈஸியாக பலன் சொல்கிற மாதிரி இந்த வகுப்பு நடக்க இருக்குது. இது என்னென்னு கேட்டிங்கன்னா, நாடி ஜோதிடத்தில் நிறைய வகைகள் இருக்குது. அதில் வந்து ஜீவநாடி, அபஜீவநாடி அப்படின்னு ரெண்டு வகை இருக்குது. ஜீவநாடின்றது ஓலைச்சுவடி மூலமாக நம்ம படிக்கிறது. அபஜீவநாடின்றது கைரேகை வச்சு நம்ம பார்க்குறது. இது வந்து ராசி சக்கரத்தை வச்சு இந்த முறை வந்து நம்ம படிக்கிற முறை. இதுக்கு பிருகு நந்தி நாடி அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிறந்த கால ஜனன கால ஜாதகத்தை வச்சு வாழ்நாள் முழுவதும் என்னென்னலாம் நடக்கும் அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி இப்போ என்ன நடக்கும் அப்படின்றத சொல்கிறதுக்கு வந்து பிறந்த கால ஜாதகம் இருக்கு இல்லையா, அதை வச்சுட்டு இன்னைக்கு கோச்சாரத்தில் என்ன கிரகம் அந்த ஜனனகால கிரகம் மேலே பயணப்படுது அப்படின்னு வச்சு சொல்கிறது இந்த நாடியில் எளிமையான முறை. இதுக்கு வந்து ரொம்ப பெரிய கடினமான முயற்சியெல்லாம் வேண்டியதில்லை. ரொம்ப இலகுவாக ரொம்ப சுலபமாக இதை கற்றுக்கொள்ளலாம். இது நான் வந்து வகுப்பே 20 நாள் வகுப்பு தான். கட்டணம் வந்து 2000 ரூபா கட்டணம். கரெக்டாக 10/11/2025 அன்னைக்கு மாலை 5 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடக்குது. இந்த வகுப்பில் நீங்கள் ஓரளவுக்கு எழுத படிக்க தெரிஞ்சு ஜாதகத்தில் ராசி சக்கரம், நட்சத்திரம், இப்படி பஞ்ச அங்கங்கள் இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் கூட போதும். பெரிய விசேஷம்லாம் இல்லை. ஏன்னா இது ரொம்ப எளிமையான ஒரு முறை. ஈஸியாக ஒருத்தர் வந்து நான் பலன் சொல்கிறதுக்கு நான் நிறைய படிச்சிருக்கேன், ஆனால் பலன் சொல்கிறதுக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த முறை வந்து இலகுவாக சொல்லக்கூடிய முறை. பல வருஷமாக 5 வருஷம் படிச்சிருக்கேன், 10 வருஷம் படிச்சிருக்கேன், எனக்கு வந்து பலன் எடுக்க முடியலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கான எளிய முறை. அதே மாதிரி இப்போ தான் நான் jothidam படிச்சுக்கிட்டு இருக்கேன், நானும் பலன் சொல்லலாமா அப்படின்றதுக்கு இது ரொம்ப இலகுவான முறை. இந்த மாதிரி எளிய முறையில் தான் இந்த நாடி வகுப்பு நடத்த போகிறோம். இது வந்து எப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், முதல் முதல்ல ஒருத்தர் எப்போ சம்பளம் வாங்குவார் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு இதில் ரொம்ப இலகுவாக இருக்குது. ஜனனகால சனி இருக்கார் இல்லையா, அந்த சனி இருக்கிற ராசிக்கு கோச்சார குருவனுடைய பார்வை அல்லது சேர்க்கை வரும்போது முதல் சம்பளம் கையில் இருக்கும். இப்போ திருமணத்துக்கு நம்ம நிறைய பேர் நிறைய விதங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? திருமணத்துக்கு நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ஒரு ஆணுக்கு வந்து திருமணம் ஆகணும்னா மனைவி வேணும்னா சுக்கிரன். அப்போ ஜனனகால சுக்கிரனை கோச்சார குரு பார்க்கும்போது மனைவி அல்லது பெண் அமையும் யோகம் கிடைக்கும். அப்போ இது கல்யாணத்தில் போய் நிற்குமா அப்படின்னாக்க, இவர் இந்த சனியோட தொடர்பு இருக்கணும். அவரை ஜனனகால சுக்கிரனும் சனியும் எங்கே இருக்காங்கன்னு பார்த்தோம்னா, இந்த ரெண்டு பேருக்கும் கோச்சார குருவனுடைய பார்வை வரும்பொழுது அவங்களுக்கு திருமணம் சிறப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து 70-80% வந்துடுது.
அப்போ இது மூணாவது ஒருத்தரை பார்க்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க சுக்கிரன் வந்து மனைவி, சனி வந்து அந்த கர்மத்தை அனுபவிக்க முடியுமா இல்லையா, மண்டபத்தில் அதாவது திருமணம் பண்ணுறதுக்கு யோகம் இருக்கா இல்லையான்னு பார்க்குறதுக்கு செவ்வாய், சனி, சுக்கிரன் 3 பேர்த்தையும் கோச்சார குரு என்று ஒரு சேர பார்க்குறாரோ அன்னைக்கு அவங்களுக்கு திருமணம் ஆயிரும். அந்த டேட்டை நம்ம எடுத்துட முடியும். அப்போ ஒவ்வொரு கட்டத்துலேயும் மாறி இருப்பார் அப்படின்னா, அந்த அதிசாரம் வக்ரமெல்லாம் ஆகுறாங்க பார்த்தீங்களா, அந்த காலகட்டத்தில் தான் அவங்களுக்கு திருமணம் ஆகும். நிறைய பேர் பாருங்கள், வக்ரமான குரு யாராருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு கோயிலில் திருமணம் நடக்கும். அதே மாதிரி ஆண் குழந்தைக்கு 90% பேருக்கு ஆண் குழந்தைக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்போ இதெல்லாம் நம்ம எடுக்கிறது ரொம்ப இலகுவாக இந்த நாடி ஜோதிடத்தில் எடுக்க முடியும். இதில் வந்து கிரக சேர்க்கை ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதே மாதிரி ராசி காரகத்துவமும் கிரக காரகத்துவமும் தான் இதில் நம்ம நடத்துவோம். பாவக காரகத்துவம் நடத்த மாட்டோம். அதே மாதிரி இதுக்கு அடுத்து என்னென்ன விசேஷம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பேர்களை எப்படி வந்திருக்கு, ஒரு ஜாதக ரீதியாக எப்படி அவங்க பேர் அமைஞ்சிச்சு அப்படின்றத சொல்லிக் கொடுக்க போகிறோம். இதில் வந்து ஒரு குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம், எந்த மாதிரி கணவன் உள்ள பேர் உள்ளவர் நமக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எடுக்கலாம். அதே மாதிரி பேங்க், என்ன பேங்க்கில் நம்ம வந்து அக்கௌண்ட் வச்சா நமக்கு யோகம் கிடைக்கும், எந்த பேங்க்கில் நம்ம அக்கௌண்ட் வச்சுருந்தாக்கா நமக்கு டீ ப்ரொமோட் ஆயிடுவோம் அப்படின்றதெல்லாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி என்ன வாகனம் வாங்கலாம், டூ வீலரில் என்ன வாகனம் வாங்கலாம், ஃபோர் வீலரில் என்ன வாகனம் வாங்கலாம் அப்படின்றதெல்லாம் நம்ம இந்த நாடி ஜோதிட முறையில் சொல்லிக் கொடுக்க போகிறோம். நல்ல வாய்ப்பு கிடைச்சவங்க இந்த வகுப்பில் சேர்றதுக்கு என்னோடய நம்பர் 8903947776 கூப்பிட்டுட்டு நீங்கள் இதுக்கான கட்டணம் செலுத்திட்டு இந்த வகுப்பு இதை நீங்கள் கட்டாயம் ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசிவிட்டு நீங்கள் இப்போ வகுப்பு டீட்டெயிலாம் கேட்டுட்டு நீங்கள் வகுப்புகளை இணைஞ்சிக்கலாம். மாலை நேரத்தில் 5 மணிலேருந்து இந்த 6 மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடக்குது. வகுப்பு நடக்க போகுது. நீங்களும் இணைஞ்சு இலகுவாக பலன் சொல்லும் ஜோதிடராக நீங்கள் மாறுறதுக்கு வாழ்த்துக்கள். வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.